இந்த ஏழையும் லோவர் மிடில் கிளாஸும் ஒரு 50% ஆஃப் பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் 50லேருந்து 60% இருக்கும்.
ம்.
60னே 60 70னே வச்சுக்கோ, 70னே வச்சுப்போம் நம்ம. ஏன்னா நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணோம், அதுக்காக 70% இருக்குது.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டாப் 30% ஓட்டு போடுறதில்ல.
ம்.
That is என்னோட, நான் இருக்கிற கம்யூனிட்டி சொல்கிறேன், நான் பிறந்த கம்யூனிட்டி சொல்ல, நான் இருக்கிற ரோட், என் சுற்றி இருக்கிறவங்களையே ஓட்டிங் பர்சன்டேஜ் 50% தான்.
ம். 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 உங்கள சுத்தி இருக்கிறவங்க. ம்.
அன்றைக்கி பேசாமல் ஓட்டு போடலன்னா நான் வந்து ஜாலி, நான் டூருக்கு போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவன் தான் முக்கால்வாசி பசங்க.
ம்.
இதில் இந்த டாப் 30%ல் நிறைய பேர் இந்த ஃப்ளாட்டில் இருக்கிற இந்த லோவர் மிடில் கிளாஸோட அப்பர் போர்ஷன்.
ம்.
ஸோ இந்த டாப் 50% ஓட்டு போடுறது கம்மி. இந்த டாப் 50%-ஐ 15, நீங்கள் சிட்டி ஓட்டிங் பேட்டர்னை அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டாப் 50%-இல் 15% தான் ஓட்டு போடுவான்.